அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி பௌர்ணமி சோடச கலை நேரம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், கேட்டதை உடனே கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சோடசக்கலை நேரத்துல என்ன மந்திரம் நாம சொல்லணும், இந்த சோடசக்கலை நேரம் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கிரிவலம் செல்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்மன் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பௌர்ணமி நேற்று மதியத்திலிருந்து இன்று மதியம் வரைக்கும், என்னம்மா நேத்து தானே பௌர்ணமின்னு போட்டீங்க, இன்னைக்கும் பௌர்ணமின்னு சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நேற்று மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு இன்று மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்குமே நம்மளுக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அதனால கண்டிப்பா பௌர்ணமி நாட்கள்ல நான் ஏற்கனவே நிலாவை பார்த்து, அதாவது சந்திரனை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் பாருங்க. இன்று மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் நம்மளுக்கு பௌர்ணமி திதி இருக்குது. அந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. இதுல வந்து சோடசக்கலை நேரம், நம்ம அமாவாசை பௌர்ணமியில இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு எப்படி அபி அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம் வருது, அதே மாதிரி திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நம்மளுடைய சில குறிப்பிட்ட சூட்சமான இந்த நேரத்துல சில பரிகாரங்களையும் மந்திரங்களையும் நாம சொல்ல சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நே நேரம் வந்து பலருக்கும் தெரியாமல் இருந்தது. பல சித்தர்களும் பல முனிவர்கள் ஞானிகள்லாம் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி தவம் செய்து அவர்கள் தேவையானவற்றிற்கு அவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அப்படி நாமளும் இந்த சோடசக்கலை நேரம் இப்ப பலருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சோடசக்கலை நேரத்துல நாம என்ன கேட்டாலும் அதை இறைவன் கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நாம போய் இவர்கிட்ட கேட்டா போதும்ப்பா, இல்லைன்னே சொல்ல மாட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கடவுள் கொடுப்பார். இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது, நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த சோடசக்கலை நேரத்துல இப்போ இந்த சோடசக்கலை நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தாச்சு, எவ்வளவு சிறப்புன்றத பார்த்தாச்சு. இப்ப இந்த சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இன்றைய தினம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. இதுல சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னா, ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த இரண்டு மணி நேரமும் இந்த மந்திரத்தை நாம சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க சொல்லணுங்க. இந்த குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது பௌர்ணமியில ஒரு மணி நேரமும் பிரதமையில வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் சேர்த்துதான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து வினாடிகள் மேலிருந்து நம்மளுக்கு பூலோகத்திற்கு ஆற்றல்களும் சக்திகளும் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நேரத்துல நம்மளை சுத்தி வந்து தேவதைகள் வந்து வலம் வருவதாகவும், அந்த நேரத்துல நம்ம இறைவனிடம் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த தேவதைகள்ல நம்ம கேட்கும் பொழுது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த ததாஸ்து அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அப் அந்த நேரத்துல நம்மளுக்கு தேவையானதை கடவுள்கிட்ட கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா நம்மளுக்கு அதை வந்து கொடுக்கும். இப்போ மதியம் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள்ல இருந்து மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நாம சொல்லியிருக்கோம். அம்மா இன்னைக்கு எங்களுக்கு வேலை நாட்கள், நாங்க வேலைக்கு போயிட்டோம், டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இல்ல வெளியூர்ல இருக்கிறோம், சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னா எங்கிருந்தாலும் இதை நீங்க தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். அருணகிரிநாதர் இந்த மந்திரத்தை வந்து இந்த சோடசக்கலை நேரத்திற்காகவே இந்த மந்திரத்தை வந்து சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு பணமும் வீட்டில் செல்வமும் சேர வேண்டும் அப்படின்னா இந்த சோடசக்கலை நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. குறிப்பிட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை மேல ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அது ஒரு கிளியாம முழுமையாக இருக்கக்கூடிய பிரியாணி இலையா எடுத்துக்கோங்க. உங்களுடைய பண தேவையை, உங்களுடைய கோரிக்கையை அதில் எழுதிக்கோங்க. இது பண தேவைக்காக மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. உங்களுடைய ஆசை விருப்பங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், வருமானம் பெருகணும், எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு எதுவா வேணாலும் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவோ அதை வந்து நீங்க அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை அந்த தீபத்துக்கு பக்கத்துல வச்சிருங்க. வச்சிட்டு அந்த தீப ஜோதியை பார்த்து அகத்திய பெருமான் அருளிய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு இந்த மந்திரத்தை அந்த ரெண்டு மணி நேரமும் சொல்லிட்டே இருங்க. நீங்க இப்ப நான் உதாரணத்திற்கு எனக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்சிட்டா மாதிரியும், அதை நான் கிடைச்ச அந்த ஒரு லட்ச ரூபா இப்போ எனக்கு பணம் கிடைச்சிச்சு, நான் என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த ஒரு லட்ச ரூபாயை வச்சு செய்வேனோ அந்த விஷயங்கள்லாம் அப்படியே இமேஜின் பண்ணிட்டே இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு அந்த மந்திரத்தை தொடர்ந்து அந்த இரண்டு மணி நேரமும் முழுமையாக நீங்க சொல்லணும். அதற்கு அடுத்து அந்த பிரியாணி இலை இருக்குது பாத்தீங்களா, ரெண்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலை இந்த விளக்குல எரிச்சு அதை சாம்பலாக்கிட்டு அப்படியே நீங்க இந்த மந்திரத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப நாங்க வேலைக்கு போயிட்டோம், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கிறோம், வெளியில இருக்கிறோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எப்படி செய்வது? இது வந்து மதிய நேரம் வேலை நாட்கள் இருக்கக்கூடிய நேரமாக நாட்களாக இருக்கிறது அப்படிங்கிறவங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே மனதை ஒருநிலைப்படுத்தி நல்ல மூச்சை இழுத்து விட்டுட்டு ஒரு ஐந்து முறை நல்ல மூச்சை மேலும் கீழுமாக இழுத்து விடுங்கள். இழுத்து விட்டுட்டு அமைதியாக இருந்து இந்த மந்திரத்தை வந்து இரண்டு மணி நேரமும் சொல்லிட்டே வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பா நீங்கள் நினைத்தது நடக்கும். இதை வந்து பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை நாம சொல்லணும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து சொல்லலாம். டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த மந்திரத்தை வந்து இந்த இரண்டு மணி நேரம் சொன்னீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் கேட்டது கேட்டபடியே கொடுக்கும். அதிலேயும் ஆடி பௌர்ணமியில வரக்கூடிய சோடசக்கலை, நம்மளுக்கு அமாவாசையில வரக்கூடிய சோடசக்கலை நேரம் நம்மளுக்கு மிட் நைட்ல வந்தது. அதை நிறைய பேர் செய்யல, எங்களுக்கு அந்த நேரத்துல தூங்கிட்டோம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தீங்க. இந்த பௌர்ணமி நம்மளுக்கு மதிய நேரத்துல வருது. எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். கேட்ட அனைத்தையும் கொடுக்கும் சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.